டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் உலகிற்கு முன்னோடியாக இந்தியா திகழ்வதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த வேலப்பன் சாவடியில் உள்ள தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் முப்பத்து மூன்றாவது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவன இயக்குனர் சீனிவாசமூர்த்தி, திரைப்பட இயக்குனர் பி வாசு, நடிகர் அர்ஜுன் உள்ளிட்டோருக்கு கௌரவ டாக்டர் பட்டங்களை வழங்கினார். விழாவில் பேசிய அமைச்சர் எல் முருகன், இந்தியா வல்லரசு நாடாக மாற வேண்டும் என்ற முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் கனவுகளை நனவாக்கும் விதமாக இந்தியாவை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சி அடைந்த நாடாக மாற்ற பிரதமர் நரேந்திர மோடி பாடுபட்டு வருவதாக கூறினார். பாஜக ஆட்சியில்தான் இந்தியா உலகின் ஐந்தாவது பொருளாதார நாடாக உருவெடுத்ததாக குறிப்பிட்ட அவர், டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்வதாகவும் தெரிவித்தார். மாணவர்கள் வேலை தேடுவோராக இல்லாமல் புத்தொழில் நிறுவனங்களை தொடங்கி தொழில் முனைவோராக மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அமைச்சர் எல் முருகன், இதுவரை ஒரு லட்சத்து இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
கிட்டத்தட்ட நாம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்ல மட்டும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகளை தொடங்கி இருக்கிறோம். இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் எதுக்கு? நாம் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக ஆக வேண்டும். நம்முடைய பிரதமர் அவருடைய நோக்கம் வேலை கொடுப்பவர்களாக ஆக வேண்டும். ஒவ்வொருவருமே தொழில் முனைவோர்களாக ஆக வேண்டும். இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுடைய நிறுவனர்கள் எல்லாம் முப்பது வயசு கீழுள்ள சகோதர சகோதரிகள். அதுதான் புதிய இளைஞர்கள்னு சொன்னோம். நியூ மைண்ட், புதிய பாரதத்தை உருவாக்குகின்றவர்கள்.
தொழில்நுட்பம், புதிய கண்டுபிடிப்புகள், காப்புரிமை போன்றவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாகவும் சர்வதேச அரங்கில் போட்டியிடும் அளவிற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள ஏதுவாகவும் நாட்டின் புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். பின்னர் பல்கலைக்கழக அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு பட்டம் மற்றும் பதக்கங்களை அமைச்சர் வழங்கினார். பல்கலைக்கழக வேந்தர் ஏ சி சண்முகம் உள்ளிட்டோர் விழாவில் கலந்து கொண்டனர்.
ஹதீஜா.